நீ சாப்பிட்டு தந்த சாப்பிடு.
என்ன சாப்பாடு எத்தனை
இட்லி.
மோ
வந்துக்கிறீங்களா?
ஆ
தக்காளி எல்லாம் பார்சல் எடுத்துன்னு வந்துட்டுக்கிறீ.
live live போயினுக்குது. live.
இந்தா
வணக்கம் சொல்லு.
வணக்கம்
இந்தா எட்டுமா வச்சு சாப்பிடுங்க.
சரத்தேக்கு பாரு,
நீங்க வாங்க, வணக்கம் சொல்லு.
வணக்கம் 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 வணக்கம்.
உனக்கு திறமையா சொல்றாரா?
ஆ
தக்காளி இட்லி சாப்பிட்டுக்கிறே நீ?
மா குடுமா குடுமா சாப்பிட்டோம். அவ பசியோட உடம்பு தான் பைலி வச்சு கட்டுது.
வா பூ சாப்பிடு.
ஆ சாப்பிட்டு
அப்ப இல்ல நல்ல பூச்சா
ஆ ஆ
ஏன் கட்ட பூச்சி இல்லையா?
மோ.
தலை அவங்களுக்கெல்லாம் கட்டக்கூடாது.
போட்டு விடு அப்படியே.
கைத்துல மாட்டி விடு. கைத்துல கைத்துல மாட்டி விடு. அதுல இருக்கிற பூ எடு. போய் மாலை வாங்கிக்கின்னு வந்து இதை மஞ்சள் குங்குமம் இருக்குது பாரு, ஒரு டப்பாயில கரைச்சி வச்சுக்கின்னு
யாருக்கு?
சரிதாக்கா சரிதாக்கா.
ஆயவா நெத்தியில ஃபர்ஸ்ட் மஞ்சள் வைக்கணும், ரெண்டாவது குங்குமம் வச்சுருவாங்க. வத்தி பட்டி அதுலயே வச்சுன்னு வத்தி பட்டி காணாம.
<laughs> மா முகில் பாப்பா நோண்டாத முகில் உடு முகில்.
ஏய்
ஐயோ
ஹலோ சத்யா, காலேஜில் மகரா? ஆ வீட்லையா? லைவ் போயினுக்குதுமா. ஆ
அவனு பாரு, அல்லவா எல்லாரும் அங்க பாரு. சமய ஆத்தா கோயில்ல பாருங்க.
யூடியூபரு கொஞ்சம் ஆன் பண்ணு யூடியூபரை.
ஏன் உங்களுக்கு அவமானமா இருக்கிறதா?
ஏமா
ஆ ஒன்றும் இல்லைம்மா, நீ பத்தையுமா வெறுவு எங்க எடுத்துன்னு வந்தா இதா பார்த்தா
என்னது தோக்குது அதெல்லாம் இருக்குது.
எல்லாம் ஜாயின் ஆயிட்டாங்க.
வச்சுக்கிறியா?
ஐயோ இல்ல ரெண்டு பேரும் இட்டாயா?
போனா எங்கிறா
காமெடி ஃபேமிலி, இது ஒரு காமெடி ஃபேமிலி பாருங்க.
அவங்களுக்கு தான் போடணும் போடு.
சிரிச்சு யாரும்.
பெரியவங்களுக்கு பெரியவங்க.
நைட்டு?
ஏய் பாப்பா கம்மி.
அப்பா இது மாதிரி இது வை.
அப்பா வா அப்பா வா.
ம்
போலீஸ்காருக்கு போட, போலீஸ்காருக்கு.
உனா நைட்டு வந்த மாதிரி நம்மளாம் முகில் கைங்க தானே.
போலீஸ்காருக்கு.
ஆ
live போயினுக்குது. முகில் காய்ஞ்சிட்டு இருந்தான். முகில், உன்னை உங்க அப்பா அவமானப்படுத்திடுச்சு முகில்.
ஆ இல்லை அப்படி தான் பூஜை
மா கைத்துல
அதாங்க.
பண்ண போன வாட்டி தெரியல உனக்கு.
போடுமா, கைத்துல போடுமா, தலப்பா கட்ட கைத்துல போடு.
ஆ
ஏன்பா போது கட்டியா?
கல்லேரி காலேரி
சொல்ல சொல்ல
பாருங்க.
ஹலோ சொல்லுகிறாரு இல்லை வேணா.
தோக்குது பாருமா, தொடப்பம் தே சின்ன தொடப்பம்.
வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம்.
போலாமா? போலாம் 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 போலாமா?
ஆ பரவாயில்ல வேணா.
போலாம் மா போலாமா?
ஐயோ.
பழுப்பு இப்போதானே இப்போதானே இது ரெடி பண்ணிக்கிறது. இப்போதான் வந்தேன்.
சக்கரை பானிக்காகத்தான் லேட்டு, சக்கரை பானி வாங்கிக்கணும்.
எது வாங்குற அப்போ? ஆ சிக்காப்பா வந்துருக்காரு, வண்டியில் வந்துருக்காரா?
ஹாய் தினேஷ்.
ஓ ஓ
ம்
ஹாய் சரிதக்கா.
என்னது
இல்லை இல்லை சிக்காப்பா மட்டும் தான் வந்துருக்கிறாரு.
ஒண்ணு புரியல எனக்கு.
ஆ
இது ஆமாம்மா, இதுனா
சந்தனமா இருக்குது பாரு, சந்தனம்.
இங்க வந்து ஆண்கள் மட்டும்தான் போய் சாமிய அபிஷேகம் பண்ணி எல்லாம் பண்ணணுமா,
ஆளா
அந்த பையன் அந்த கவர்ல போட்டாங்களா?
அதுதான் பண்ணிட்டு இருக்காங்க.
மேலே வேணா மேல்ரா வேணா சாப்பிடணும்.
அப்பா
ஆ
கீழே விழுந்து காமிச்சிடும்.
கீழே விழுந்து கடிஞ்சிட்டா
ஏமா சாப்பாடு எடுத்து போய் சாப்பிடுங்கம்மா, என்னம்மா டைம் ஆகுது, போய் சாப்பிடுங்க நீங்க.
சரிதே. அந்த ஹாட் பாக்ஸ் தூக்கிட்டு வா.
ஆ சரி ஏப்பா
ஹாட் பாக்ஸ் தூக்கிட்டு வா. அது தூக்கிட்டு வா இட்லி.
முதல்ல பத்து வையம்மா, குண்டான எடுத்து.
வீட்டுல இட்லியை காணோம் தேடி நம்ம எங்கதான் இருந்தான்ட்டாங்களா?
ஏன் அதெல்லாம்
ஹாட் பாக்ஸ்
ஒண்ணும் இல்லடா உள்ள.
சரி வேணா. ஜெயக வரானா பாரு, மாகடி வந்துனுக்குறானா. ஃபோன் பண்ணியிருந்தேன் தான்.
பெங்களூரில் இருக்கிறானே. ஃபோன் பண்ண உனக்கு நேற்று
சட்னிக்குது, சாம்பார் இருக்குது, எல்லாம் எடுத்தாந்துக்கிற மாதிரி சாப்பிடுங்க போய்.
வீடு இருந்து ஒரு கிலோமீட்டர் தானே வேணாம். லொக்கேஷன் அனுப்பிச்சிருந்தானே.
போய் மாற்றி அவ்வளோதான் முடிஞ்சுது. இப்போ இது
அங்கே தான் பேட்ராயன் போகிறா இருக்குதுல்ல, பேட்ராயன் போகிறா bus stop, satellite bus stop, அங்கே தான் ரூம் இருக்குதா.
ஆமா, அது ஒருத்தர் ஆமா சந்தனம் வைக்கணும்.
ஆ மூணு பசங்க தங்கின்னுக்குறாங்களா, கூட தங்கின்னுக்கிறானா. வேலை வந்து செட் ஆகிடுது. இன்றைக்கி வந்து ஒரு ப்ராப்ளம் ஆகிட்டுக்குது. அவன் ஓனர் அவன் ஓனர் எங்கேயோ போய்க்கிறானா, அதுதான் வேலை செஞ்சுன்னு இருந்தாங்களா, ஓனர் வீட்டாண்ட ஏதோ ப்ராப்ளம் ஆகிட்டுக்குதான். அதான் அவர் அப்படி போயிட்டாரா.
ஹாய் சரிதாக்கா.
சரி நீங்கள் நான் ஃபோன் பண்ணுறதுக்கப்புறம் வாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் வேலையை stop பண்ணிட்டு போயிட்டார்.
Hi
Emergency owner.
hi
ம் சரி வரா.
போலாம்.
ஆ
hi Sathya.
யாருங்க என்ன பண்ணுங்க? என்ன பண்ணுங்க? என்ன பண்ணுவ?
Hi Sathya. நம்ம ஃபேமிலியில இருக்கிற எல்லாருமே வந்து அக்கா.
ஏய்
மழை தூறல் வருது லைட்டா.
மழை வருதே.
வணக்கம், வாங்க எல்லாரும். ஓ thank you Sathya, thank you. எல்லாரும் நல்லா எல்லாரும் நல்லா இருக்கிறாமா? எல்லா ட்ரெஸ்ஸும் நல்லா இருக்குதான்.
என்னாச்சு இப்போ ஈரமாகுது, அப்புறமா ஈரமாகும்.
Thank you.
இப்படியே மயில் தான் வரணுமா?
மழை வர ஆரம்பித்து விட்டது.
விடி விடிதா.
மழை வருது, இங்க பாருங்க.
முகில் என்ன பண்ணிக்கிற?
ஏய் போடுறா கீழா.
இங்க எடுத்துரும், வேற வா எடுத்துரும்.
இங்கே நாங்கள் வரை ஆச்சுன்னா
சாப்பிடல, இன்னும் சாப்பிடல சத்யா. இப்பதான் சத்யா சாப்பிடணும்.
அது உள்ள நான் தான் வைப்பேன், நான் தான் வைப்பேன்.
மழை பெய்ய ஆரம்பித்து விட்டது. நான் சிறிது நேரம் விட்டு கனெக்ட் செய்கிறேன்.
இரு வரேன் மேலே.
ஓகே, கொஞ்ச நேரம் விட்டு லைவ் வரேன். இப்ப மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. பாப்பா முகத்துலலாம் நீரு.
ஓ நோ
நான் பண்றேன் இருங்க. லைவ் லைவ் வரேன் இருங்க. Thank you எல்லாருக்கும், thank you.
அந்தலே இந்த இது வந்து பாரு. அந்த இலைக்கா தோ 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 தோ
நான் தான் வைப்பேன்.
அந்த இலைக்கு அது பாரு, நிலக்கு பாரு, இங்கே அது நிழல். மா.
துண்டு இன்னும்.